மீனுமா மீனு, வறுத்த மீன், கடல் எறா, சொரா, வஞ்சர மீன், நெத்திலி மீன், எல்லா மீனும் இங்க கிடைக்கும். வாங்கம்மா வாங்க. என்ன இது, கஸ்டமர் எவனா வருவான்னு பார்த்தா இந்த காவத்தலைய வரான்.
தாத்தா மீன் வாங்கி கொடு தாத்தா.
இது கடையில் மீன் கேட்குறீங்க, வா வாங்கி தரவா. நாளைக்கு ஒரு மீன் கொடுமா நீ.
சரி சரி, கடை முன்னாடி கூட்டமா நிக்காத, அப்படி உட்காரு, நான் தரேன்.
சரிம்மா, உட்காருமா உட்காருமா. துணுங்க துணுங்க, சீக்கிரம் சாப்பிடுவோம்.
என்னயா வரும்போது இந்த கடை நான் அவ்வளோ கேவலமா பேசினா, இப்போ மீன் கொடுத்துறேன், நல்லா லபுக்கு லபுக்குன்னு தின்ற. பொறுமையா தின்னியா, முள்ளு போய் அவ தொண்டையில அரிசிக்கு போகுது.
இதெல்லாம் ஒன்று அடிச்சிக்காத. டேய், உள்ள தனியாக தின்னு பாரு தெரிதா? இதெல்லாம் அடிக்காத ஒன்றும். என்னம்மா பார்த்துக்கிற? எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடு, எனக்கு ஒரு 5 கொடு.
மீன் விற்கிறதுக்கு தாயா வச்சுக்கிறேன், நான் வேடிக்கை பக்கத்துக்கு வச்சுக்கிறேன். இந்தா.
கட்ட எவ்வளோ நேரம் தான் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறது? நம்ம நேராக பஜாருக்கு போவோம், மீன் கடைக்கு போவோம். மீன் வறுத்து வச்சிருக்கோம். அந்த மீனை புடி புடின்னு பிடிக்க வேண்டியது தான், வாங்கி வாங்கி வந்து குடிக்க வேண்டியது தான்.
இதே போல் தான் போன ஐட்டம் சொன்னேன். போகும்போதே போலீஸ்காரன் பிடிச்சிக்கினான். முட்டிக்கு முட்டி தட்டி 3 நாள் வச்சுருந்தான். ஜாமீனில் வந்தவொடனே மறுபடியும் திருட்ட ஒரு வாரம் காட்டில் இருந்துக்கிறோம். நாக்கு ருசியாக எதனா போகிற வேலை ஒரு சின்ன கடையாக இருந்தாலும் சரி, வெறும் சோறு இருந்தால் கூட வாங்கி கொடுறா.
வெறும் சோறா? இந்த பேபியை பார்த்து வெறும் சோறா கேட்டேன். ஆ, அவமானம் அவமானம்.
நவரு வேற யாருமே இல்லையே, நீ மட்டும்தாங்கிற. அப்பங்காரனு பார்க்குறேன், இல்லைன்னா அசிங்கமாக பேசிடுவான். பாப்பா இல்லை உன் பக்கத்தில் ஏன் அக்கில்
நெக்கில் சரி, குளிச்சு எத்தனை நாள் ஆகுது?
உன் கூட தாங்கிறேன். 5 நாளாக குளிக்கல. இன்னைக்காச்சும் போகிற வேலை என்ன ஒரு பாத்ரூம்லயாச்சும் குளிச்சுட்டு போயிடுமா?
ஏன் ஏரி இருக்குது அது கண் தெரியாதா உனக்கு?
நான்
ஆறு இருக்குது அது கண் தெரியாதா? இல்லை பம்ப் செட் எத்தனை இருக்குது நம்ம ஊரில், அதெல்லாம் தெரியாது. இவர் போய் பாத்ரூமில் தான் குளிப்பாராம். இந்த பாத்ரூமில் குளிப்பேன், கோயில் ரூமில் குளிப்பேன், இவெல்லாம் நல்லாவே இல்லை. ஆற்றுல குளித்தவன், அப்புறம் ஏரியில் குளித்தவன், இவனுக்கு தான் நல்லாவே இருக்கிறானுங்க.
இவ்வளோ நேரம் தம் கட்டி பேசினல்ல, அதெல்லாம் கஷ்டம்தான்.
ம் ம்
ஆனால் நான் ஜட்டி போடல, நான் குளிக்கிறது நீ பார்த்துட்டுனா வா.
குழந்தையிலேருந்து அத்தை தானே பார்த்துங்கிறேன்.
பிறந்ததுலேருந்து அதை தான் பார்த்துக்கிறியா? இது என்ன மல்லிப்பூவா ரோசா பூவா? பார்த்து பார்த்து அழகு பார்க்கறதுக்கு கருமம் பிடிச்சவனு யாருன்னா கேட்டால் என்னடா சொல்லுவாங்க? அப்பம் புள்ளன்னா சொல்லுவாங்க.
ஆமாண்டா, உன்னை குளிக்க வைக்கும்போது பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆய் போயிட்டு வந்து அப்பா அப்படின்ப, அப்போ பார்த்தேன். எப்பவுமே பார்த்துன்னுக்கிற வேலை தானே எனக்கு.
அப்பெல்லாம் பார்த்த, இப்ப பாத்துறாத, நேரா நரகம் தான். வா.
எப்பா எப்பா மீன் கடைப்பா.
டேய் நான் மாட்டேன், நான் கைலாங்கடை நான் சொன்னேன்.
வா வா, வாங்கிக்கிடு வாங்கிக்கிடு. ஐயோ பாப்பா மீன் வாங்கிக்கிடுப்பா.
ஐயோ இவன் கரோட்டு கடையை பார்த்தாலே விட மாட்டான், கரோட்டு தூளையும் விட மாட்டான், மீன் கடையை வேற பார்த்துட்டான். நம்ம பாக்கெட்டில் என்ன ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஐயோ எதுவுமே இல்லையா.
என்னப்பா மீனா வேணா?
எப்பா எனக்கு மீனா பிடிக்காது, ரம்பா இல்லை ஜோதிகா எதனா ஒன்று கேளுப்பா.
எனக்கு பானுபிரியா தனுஷ்கா ரெண்டு வேண்டா.
எப்பா எனக்கு தான் வேணும் முத கேளுப்பா.
ஏம்மா அவன் கேட்கறதுல ரெண்டுல ஏதாவது ஒன்றுனா கூடாமா?
என்கிட்ட 2 செருப்பு இருக்குது, நான் வேணா ஒண்ணு தட்டா? மீன் வேணுமான்னு கேட்டேன் உங்களை.
பாடுறா, உன்னால அந்த பொண்ணு என்ன கேட்குது பச்சா?
ஏன்
ஆற்றால் ஒரு மீன் விற்கிற பொண்ணு என்னை பார்த்து செருப்போன்மான்னு கேக்குது.
ஏன் நீ யோசிக்கும் போது அப்போ நான் யோசிக்கக்கூடாதா? நான் உனக்கு தானே போந்தேன், அடிக்கடி இப்படி கேட்குற?
சரி கவலை மீன் இருக்கு தட்டா?
ஏம்மா நீ வேறம்மா, இந்த கரும்பு முடிச்சனால ஒரு வாரமாக கவலையில் தாம்மா காட்டுக்குள்ளே பாதிங்கந்தான். வேற எதுனா குடுமா.
வவ்வா கட்டுவா?
நீ என்ன வவ்வவு காட்டுறது? மௌன பௌ காட்டுறான். பௌ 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 பௌ.
டேய் பைத்தியங்களா, அது வவ்வால் மீன் வேணுமான்னு கேட்டேன்டா. இப்ப மீன் வேணுமா வேணாம் உங்களுக்கு?
ஏம்மா குடுமா என்ன ரெண்டு மீன்?
டேய் pachakili போடுறான் பாரு, கூப்பிடுறான்.
ஏய் pachakili, அப்பா கூப்பிட சொன்னாரு, எங்க போறா?
ஒரு வேலை சும்மா போயின்னுக்கிற கட்டையா.
ஏய் மீன் சாப்பிட்டுப்பா pachakili.
மீன்ல முள்ளு இருக்குமே,
செத்து போன மீன் தான்டா, எடுத்து போட்டு சாப்பிடு.
செத்து இருந்தாலும் நான் சாப்பிட்டு தண்ணி குடிக்கும் போது உயிரோடு வந்துச்சுன்னா?
ஐயோ டேய், உங்களோட அப்பனும் பார்க்க மாட்டான். இவன் எதுக்குல போனோன்னு நிற்க சொன்ன? அவன் கேட்குற கேள்விலாம் எப்படி இருக்குது? அவன் பைத்தியமா நான் பைத்தியமா?
நான் தாண்டா பைத்தியம்.
ஏய் ஒரே ஒரு மீன் சாப்பிட்டு போடா.
ஏய் இல்லப்பா, எனக்கு பயமாக்குது, உயிரோடு வந்துச்சுன்னா என்ன பண்றது?
இந்தா ஒரு மீன் சாப்பிட்றேன். இந்தா ஒரு மீன் எடுத்துக்கிறேங்க, ஒரு மீன் எடுத்துக்கிறேன், சாப்பிடு. எப்படி உயிரோட வந்த பாப்போம்.
இப்ப செத்து தாங்குது, சாடும் போது உயிரோடு வந்துடும் போல இருக்குது. என்ன பண்ண தெரியல.
எப்படி இருக்குதா?
சூப்பராகுது.
ம் சாப்பிடு. அக்கா pachakili சாப்பிடுங்கண்ணா, எங்களுக்கு ரெண்டு ரெண்டு மீன் கொடு, எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான்.
அவங்களுக்கு ரெண்டு கொடுத்துட்டா எனக்கு மீனா? ஏய் குர்ரா.
டேய் பாத்தியாடா, சும்மா போறவனை கூட்டு ஒரு மீன் சாப்பிட சொல்லி எனக்கு ஒரு மீன் கூட கிடைக்காது போல இருக்குதே.
அவன் மீனை சாப்பிட மாட்டேன்னு சொன்னானாடா.
ஆ மீனாவை சாப்பிட மாட்டேன்னு சொன்னான், மீனை சாப்பிட்ருவான். பச்சு பச்சு, அப்பா 4 நாளாக சாப்பிடல, ஒரே ஒரு தலை எடுத்து கொடுக்குவா?
ஆஹா, நானும் வேண்டாம்.
அவன் துண்டுறதை பார்த்தா தட்டு துண்டுறான் போலுதாடா. தட்டை போடுங்கடா.
ஏய் குரா.
இந்தா காலி தட்டை வச்சுங்க.
காலி தட்டா? பா.
3 தலைக்குதாடா.
ஆமா, 3 தலை.
மூணு தலையா?
ஐயோயோ,
என்னப்பா பண்ணி வச்சுக்கிறாவா?
மீன் குடுறானா மீன் தூளை கூத்துக்கிறான்டா.
ஏய் குரா,
உள்ள போயிடுச்சா?
உள்ள போயிச்சான்.
மோனே, ஏன்டா அதுக்கு போய் ஆயிரா? அது எப்போ எந்த நேரத்தில் வெளியே வரும்னு எனக்கு தெரியும். அப்போ போய் பார்த்துக்கலாம்.
கருமம் புடிச்சவனு, உன்னையெல்லாம் ஊர்ல பெரிய திருடன் சொல்றாங்க பாருடா. எதை எதை பார்க்கணும் ஒரு விவஸ்தை இல்லை. நான் வரல, நீ வேணா போய் தனியா பார்த்து கோயில் கட்டி கும்பிடு. pachakili கையாச்சு நக்கிக்கண்டா.
ஐயோ தூளுக்குது.
டே கட்டையா, அவன் பாட்டு கம்முன்னு தாண்டா இருந்தான். அந்த தூளை கூட அவங்ககிட்ட காட்டி குத்துட்டாடா.
நான் எங்கப்பா காட்டி குத்தேன்? அந்த கையை நக்கிக்கிறேன்னா அப்படியே ஒரு கையை விட்டு அல்ல அம்பாரு ஜேசிபி ஆட்டம், தூளே காணோம்.
உனக்கு கட்டையன்னு பேரை வச்சதை விட எட்டப்பன்னு பேர் வச்சிருக்கேன்டா. ஏன்னா அனாவசியமாக காட்டி கொடுக்குற பாரு.
உனக்கு பேபின்னு வச்சதை காஞ்சான்னு இருந்தே வச்சிடலாயா? காஞ்சான்
சரி சரி விடுங்க, மீன் இல்லை, நான் சாப்பிட்டேன். வரட்டா?
பத்தாவா? டேய் டேய்.
மக்களே, நீங்க சொன்னீங்கன்னா நான் மீன் கடை போட்டேன், அடுத்து நான் என்ன கடை போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை ஹாலில் போட்டுருங்க. வவ்வா காட்டவா?
நீ என்ன வவ்வவு காட்டுறது? மௌன பௌ காட்டுறான். பௌ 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 பௌ.